அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு குட்ட குட்ட குனியாதே. உந்தன் தகுதியை அறிந்து தெரிந்து ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டால், உந்தன் தகுதியை அறிந்து தெரிந்து ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டால் உலகம் பற்றி புரிந்திட முடியும், உற்சாகமுடனே வாழவும் முடியும். உந்தன் தகுதியை அறிந்து தெரிந்து ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டால் உலகம் பற்றி புரிந்திட முடியும், உற்சாகமுடனே வாழவும் முடியும். உன்னை நீயே தெரியாதிருந்தால் உலகம் போக்கும் புரியாது போகும். உன்னை நீயே தெரியாதிருந்தால் உலகம் போக்கும் புரியாது போகும். உண்மை தன்மை உணராதிருந்தால் உயர்ந்து நீயும் வளர்ந்திட முடியா. உண்மை தன்மை உணராது இருந்தால் உயர்ந்து நீயும் வளர்ந்திட முடியா. அடுத்தவர் பற்றியும் அறிவது அவசியம். அடுத்தவர் பற்றியும் அறிவது அவசியம். அன்புடன் பேசுவர் அடுத்தவர் ஒரு சிலர். அடுத்தவர் பற்றியும் அறிவது அவசியம். அன்புடன் பேசுவர் அடுத்தவர் ஒரு சிலர். ஆசையாய் பழகுவர் அவர்களில் சில பலர். ஆசையாய் பழகுவர் அவர்களில் சில பலர். அனைத்தையும் புரிந்து அளவுடன் நடந்திடு. ஆசையாய் பழகுவர் அவர்களில் சில பலர். அனைத்தையும் புரிந்து அளவுடன் நடந்திடு. பண்புடன் பேசி பாசமாய் பழகிடு. பண்புடன் பேசி பாசமாய் பழகிடு. உண்மையாய் இருந்து உற்சாகம் கொண்டிடு. பண்புடன் பேசி பாசமாய் பழகிடு. உண்மையாய் இருந்து உற்சாகம் கொண்டிடு. மதித்து நடந்தால் மனதால் மகிழ்ந்திடு. மதித்து நடந்தால் மனதால் மகிழ்ந்திடு. மதிக்காது இருந்தால் வெறுத்து ஒதுங்கிடு. மதித்து நடந்தால் மனதால் மகிழ்ந்திடு. மதிக்காது இருந்தால் வெறுத்து ஒதுங்கிடு. அன்பிற்கு அடிபணிந்து போனாலும் போகலாம். அன்பிற்கு அடிபணிந்து போனாலும் போகலாம். ஆணவத்திற்கு அடிபணிந்து போகாதே எப்போதும். அன்பிற்கு அடிபணிந்து போனாலும் போகலாம். ஆணவத்திற்கு அடிபணிந்து போகாதே எப்போதும். இரக்கம் கொண்டு இறங்கிப் போனால், இரக்கம் கொண்டு இறங்கிப் போனால் இளப்பமாக எண்ணியே சிரிப்பர்.
குட்ட குட்ட குனிந்து போனால் கட்டம் கட்டி ஒதுக்கி வைப்பர். குட்ட குட்ட குனிந்து போனால் கட்டம் கட்டி ஒதுக்கி வைப்பர். அளவு என்பது அனைத்திற்கும் உண்டு. அளவு என்பது அனைத்திற்கும் உண்டு. அளவாய் நடந்து அகிலம் வாழு. வேண்டி விரும்பி நீயே சென்றால் வேண்டா வெறுப்பே அதிகம் ஆகும். வேண்டி விரும்பி நீயே சென்றால் வேண்டா வெறுப்பே அதிகம் ஆகும். உந்தன் மதிப்பும் உனக்குத் தெரியா தாழ்ந்து போகும் தரணியில் தினமும். வேண்டி விரும்பி நீயே சென்றால் வேண்டா வெறுப்பே அதிகம் ஆகும். உந்தன் மதிப்பும் உனக்குத் தெரியா தாழ்ந்து போகும் தரணியில் தினமும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.